8ஆம் திருநாள் வேடுபறி உற்சவம் நடக்கும். திருமங்கையாழ்வார் பெருமானுடைய சொத்தத்தனையும் கொள்ளையடித்து போவார். திருமந்திரத்தையே பெற்றவர் அல்லவா. வாழ்வலியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேல்னு உற்சவம்.
இந்த குதிரை வாகன வையாளிக்கு அவர் எழுந்துருளச்சே மட்டும் பயம் பயம்தான். ஏன்னா அவர் வெளியில எழுந்துருள்றார். கோணவையாளி நடந்து பெருமாள் திரும்ப போறதுக்குள்ளே, ஏன்னா ஏழை பண்றவா நிலையிலேயே இருக்க மாட்டார். அப்ப அவர் அவ சுத்துற சக்கரை சுத்துறதுக்கு கால் போன இடம்தான், கால் வச்ச இடம்தான், அவர்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்க சீபாந்தாங்கிகள்கிட்ட பேசி பாருங்க, ஏழை பண்றதுக்கு இறங்கணும்னு ஆரம்பிச்சுட்டா, அதுவும் சில இடத்துல ரொம்ப தூரம் மண்டபத்துக்கு போறாளோ இல்லையோ, அது போகும்போது ஏதானு குறுக்க மழைன்னுட்டா வேகமா ஏழை பண்ணுன்னு எப்ப மணிக்காரர் சொல்றாரோ, எந்த வேகம் எங்க நிற்கிறா, எங்க காலை வைக்கிறா, முள்ளா செடியா பாம்பா எதுவுமே தெரியாது. கிளம்பின வேகத்துல உள்ள கொண்டு விட்டா தான். நீங்க கொஞ்சம் சட்டுன்னு மழை வர்ற சமயத்துக்கு இந்த பெருமாள் எப்படி எழுந்துள்ளாருன்னு பார்த்தா தான் தெரியும். என்னத்தையோ மூடிப்பா, எப்படியோ எழுந்துடுவா, ஏதோ ஒரு வாசல், அதுக்கு தான் இத்தனை வாசலை கட்டி வச்சிருக்கார் போல் இருக்கு. அந்தந்த வாசல் வழிக்கு எங்க உள்ள போயோ அந்த இடத்துல எழுந்துடுவார். என்ன வேகத்துல என்ன பண்றோம், பெருமாள் ஜாகிரதையா உள்ள போகணும், அது ஒண்ணுதானே அவ உள்ளத்துல இருக்க போறது. அதனால ஒரு பாதி வட்டம் சுத்தி மறுபாதி வட்டம் திரும்பி, இந்த திரும்பி சக்கரை சுத்து சுத்து திரும்பி வர்றதுக்குள் பயம் பயமா தான் இருக்கும். அது என்னன்னைக்கு கண்டருள்றார்? தை மாசம், பங்குனி மாசம், சித்திர மாசம், ராப்பத்து 8ஆம் திருநாள் ஆகிய நாட்களில் நம்பெருமாள் குதிரை வாகனத்தில் வையாளி கண்டருளுகிறார். வையாளி சாமானிய வையாளிங்கிறது நேர ஓடுறது. ஏன்னா குதிரை பார்வேட்டைக்கு போற அன்னைக்கு வையாளி கண்டருள்றார், நேர போறார், நேர வந்துருவார். அன்று கோண வையாளி கிடையாது. கோண வையாளிங்கிறது ஒரு எட்டு போய் ஒரு சுத்து சுத்தி மறுபடியும் திரும்ப சுத்தி, ஒரு எட்டு போய் சுத்தி சுத்தி மறுபடியும் திரும்ப சுத்துறாளோ இல்லையோ, அந்த சுத்துற வேகத்துக்குத்தான் பெருமாளுக்கு ஆச்சரியமே. இவர் குதிரை பேர்ல அவர் எழுந்துள்ளிருக்காரா, இல்ல குதிரையை தூக்கிண்டு அவரே வேகமா சுத்துறாரா என்று தெரியாத அளவுக்கு சுத்திட்டாரோ இல்லையோ. அப்ப அந்த ஒய்யாளி நடந்து திரும்ப எழுந்துருளிட்டால் சரி, பெருமாள் ரட்சிக்கப்பட்டு திரும்ப எழுந்துருளினார் அப்படின்னு பூர்வாச்சாரியர்கள் ஆனந்தப்படுவார்களாம்.